நிறைய முறை ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருந்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிஎல்ஓ அலாட் பண்ணிருக்காங்க. அவங்க வீடு வீடு தோறும் வந்து ஃபார்ம் கொடுக்கணும்.
உங்களுக்கு எல்லாமே தெரியுது, எல்லாமே தெரியுது.
இன்னைக்கே வரல.
இது ஒரு தவறு நடக்குது, ஒரு கொடுமை நடக்குதுன்னு. ஆனாலும் நீங்க கேள்வியை என்கிட்ட தான் கேட்குறீங்க.
ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து இவங்களுடைய சிஇஓ உடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஆரம்பிக்கும் போது நீங்க அதை பத்தி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அவங்களுக்கும் தெரியும்.
இல்லை, எனக்கு ஒன்று இப்போ தேர்தல் ஆணையம்னு ஒன்று தமிழ்நாட்டில் இல்லாமல் ஒழிக்கிறது தான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு எவ்வளவு பிரச்சனையை நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அது சாதாரணமாக வந்து பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு உட்கார்ந்துருக்குறாங்க. அதை வேலைக்கு போறது யார் யார் அந்த பதிவுலாம் எப்படி உங்க பொறுப்பை எப்படி எடுப்பாங்க? பல மணி நேரம் உட்கார வைக்கிறீங்க. அந்த வேலையை இப்போ அந்த கொசு மருந்து அடிக்கிறது, துப்புரவு செய்யறது, ஆயா பிள்ளைகளுக்கு சத்துணவு ஆக்கி போடுற அந்த பணி யார் செய்யறது? அந்த பணி யார் செய்யறது? யார் செய்யறா? யார் போய் செய்வா? கால கொடுமையான ஒரு சூழல்ல நிறுத்தி வச்சுட்டாங்க.